Praise the Lord. லவோதிகேயா சபையின் தூதனுக்கு அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமேன் என்ற இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதாவது. அவரை இப்படி குறிப்பதற்கு காரணம், அவர் சிருஷ்டிக்கு முன்பே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராக இருந்தவர். சோ முதலும் முடிவுமானவர், the beginning at the end, the first and the last. அவரே the true witness, அவரே சிருஷ்டிக்கு முதன்மையானவர் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் லவோதிகேயா சபையை பார்த்து, நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றாரு. நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நானே ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னர் என்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறபடியால் நான் நீ ஐஸ்வர்யவானாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும், அதாவது உபத்திரவங்கள் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு உண்மையான விசுவாசத்தை குறிக்கிறது புடமிடப்பட்ட பொன், அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் நீதியின் வஸ்திரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிகம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். கலிகம் என்பது ஐ ஆயின்மெண்ட். இது கண்களில் வைக்க வேண்டிய ரட்சிப்பு, ஆத்தும ரட்சிப்பை குறிக்கிறது. திருச்சபைக்கு ஆன்மீக பார்வையை இயேசு கிறிஸ்து வழங்குகிறார். சோ அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது என்று மத்தேயு 6வது அதிகாரம் 22வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சோ உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். கலிக்கம் போட சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆன்மீக நுண்ணறிவுக்கான உருவகம் இது. லவோதிகேயாவில் உள்ள திருச்சபை ஆன்மீக குருட்டுத்தன்மை என்று வென்று அவர்களின் உண்மையான நிலையை காண தெய்வீக உதவியை நாடுமாறு வலியுறுத்துகிறது. கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறதாவது, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையா இரு, மனம் திரும்பு அப்படின்னு எச்சரிக்கிறார். இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட கூட போஜனம் பண்ணுவான். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் அப்படின்னு சொல்றார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது என்றார். அல்லேலூயா.